நாங்கள் ஒரே கட்சிக்குள் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கின்றோம். வீடு எங்கள் சின்னம். அந்த வீட்டுக்குள்ளே வரலாற்றிலே முதல் முறையாக ஏன் இரண்டு அணியானது? பதவி, தலைமைத்துவ வெறி.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
தேர் திருவிழா அன்றைய தினம் நடைபெறுகிற தினத்திலே இந்த கூட்டத்தை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அது சஜித் பிரேமதாசா இருந்தாலும் சரி, அதே போல ரணில் விக்ரமசிங்கமா இருந்தாலும் சரி, அனுரகுமார திசாநாயக்கா இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனா இருந்தாலும் சரி, கட்சியிலே ஒரு முடிவெடுக்கப்படுமா இருந்தால் சரியான முறையில் முடிவெடுக்கப்பட வேண்டும். ஜனநாயக முறையில் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு ஒரு முடிவொன்று எடுக்கப்படுமா இருந்தால் தலைவருக்கு தெரியாது, தெரிவு செய்யப்பட்டது தெரியாது, போட்டியிலிருந்து அரியநேந்திரன் விலக வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இந்த கட்சி தமிழர் விடுதலை கூட்டணிக்கு நடந்த விடயமும் அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சிக்கு 2020ஆம் ஆண்டு நடந்த விடயமும் தான் அடுத்த தேர்தலை சந்திக்க வேண்டி வரும். நேற்றைய தினம் அந்த 1ஆம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே அந்த அழைப்பாணையிலே விடப்பட்டிருந்தது ஜனாதிபதி தேர்தல் செயல்பாடு பற்றி ஆராய்தல் என்ற தலைப்பின் கீழே அந்த கூட்டம் நடைபெற்றது. அந்த மத்திய செயற்குழு கூட்டத்திலே 26 பேர், 25 பேர், 28 சேர்த்து 26 பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த 26 பேர் கலந்து 26 உறுப்பினர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டம் நடைபெற்று முடிந்த பிறகு நான் இடையிலேயே 2 மணியை போல அந்த கூட்டத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். நடந்து முடிந்த பிறகு அவருடைய சில தீர்மானங்களை எடுத்திருக்கிறார்கள். அந்த தீர்மானத்திலே முக்கியமான தீர்மானமாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை தமிழரசு கட்சி ஆதரிப்பதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இங்கே விடயம் என்னவென்றால், யாரை ஆதரிப்பது என்பதல்ல, அது சஜித் பிரேமதாசா இருந்தாலும் சரி, அதே போல் ரணில் விக்ரமசிங்கமாக இருந்தாலும் சரி, அனுரகுமார திசாநாயக்கா இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனா இருந்தாலும் சரி, இந்த 4 பேரிலும் யாரை ஆதரித்தாலும் அது என்னுடைய பிரச்சனை அல்ல, எங்களுடைய பிரச்சனையும் அல்ல. ஆனால் இந்த முடிவு எடுக்கப்பட்ட விடயம்தான் இங்கே ஒரு முக்கியமான பிரச்சனை பேசு பொருளாகி இருக்கின்றது. ஏனென்றால் அந்த முடிவு எடுக்கப்பட்டு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவளிப்பதாக தமிழரசு கட்சி முடிவெடுப்பதாக அறிவிக்கப்பட்ட போதும் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. மாவை சேனாதிராஜாவுடன் கலந்து ஆலோசித்து இந்த முடிவு எடுக்கப்படவில்லை. மாவை சேனாதிராஜா அவருடைய நேர்காணலில் அவர் கூறியிருக்கிறார், தனக்கு அதை பற்றி தெரியவும் மாட்டது, தனக்கு இவ்வாறு சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பதாக உத்தியோகபூர்வமாக தனக்கு அறிவிக்கவில்லை என்றும் கூறியிருக்கிறார்கள். இங்கே விடயம் என்னவென்றால், யாரை ஆதரிப்பது என்பது ஒரு முடிவெடுப்பதற்கு முந்தி ஒரு முடிவெடுக்கும் ஒரு தீர்மானம், முடிவு தீர்மானம் எடுப்பதாக எல்லா அங்கத்தவர்களுக்கும் அறிவிக்கப்படவில்லை என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. ஏனென்றால் மொத்தமாக 41 அங்கத்தவர்கள் மத்திய செயற்குழுவிலே உள்ளார்கள். அந்த 41 அங்க தலைவர் உட்பட அனைவருமாக 41 அங்கத்தவர்களிலே அங்கே வருகை தந்திருந்த 25 அங்கத்தவர்கள். விசேடமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்ட விடயம் அந்த வருகை தந்த அங்கத்தவர்களிலே முக்கியமாக இங்கே பார்க்க வேண்டும். கட்சியின் தலைவர் மாவே சேனாதிராஜா 21 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட தலைவர் ஸ்ரீதரன், அது வழக்கில் இருக்கின்ற, அது வேறு விடயம். அதே போன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராகிய மட்டக்களப்பு மாவட்டத்தை கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ஸ்ரீநேசன், அதே போல் ஒரு யோகேஸ்வரன், சரவணபவன், இவர்களும் இங்கே யாருமே இங்கே வந்திருக்கவில்லை. இங்கே விடயம் என்னவென்றால், தலைவர் தெரிவு செய்யப்பட்ட தலைவரும் இல்லாமல் அவர்களுக்கு தெரியாமல் இந்த முடிவை எடுத்தது மிகவும் ஒரு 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 எப்படி கூறுவதென்றால் மிகவும் ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம் என்றே கூற வேண்டும் என்றால், தலைவரை பொறுத்தவரையிலே இன்று ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். தலைவர் தெரியாமல் இப்படியான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் மிக்க, அதாவது இந்த தேர்தல் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் மிக்க தேர்தல். ஏனெனில் கட்சியை ஆதரிப்பது யார் என்பது ஒரு மிகவும் கடினமான ஒரு நிலைப்பாடு காணப்பட்டது. ஏனென்றால் ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேரை குறிப்பிட்டாலும் குறிப்பிடத்தான் வேண்டும், திரு ஸ்ரீதரனாக இருந்தாலும் சரி, சார்ல்ஸ் நிர்மலனாக இருந்தாலும் சரி, அவர்கள் பொது வேட்பாளராகிய அரியநேந்திரனை ஆதரித்தார்கள். அதே போன்று பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்துக்களை திரு கௌரவ சுமந்திரன் அவர்களும் வைத்திருந்தார். ஆகவே இரண்டு நிலைப்பாடுகள் அங்கே காணப்பட்டன. ஒரு கட்சிக்குள்ளே 2-3 நிலைப்பாடுகள் காணப்பட்டன. ஆனால் இதை கலந்து ஆலோசிக்காமல், அதாவது யாப்பிலே தெளிவாக கூறப்படுது என்றால், பொதுச் செயலாளர் எல்லா விடயங்களிலும் தலைவருக்கு உதவி செய்வார், தலைவரோடு ஆலோசித்து கட்சியின் கர்மங்களை நடத்துவார். இதுதான் யாப்பிலே கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே பொதுச் செயலாளர் வந்து தலைவரோடு மாவை சேனாதிராஜா அவர்களோடு ஆலோசனை நடத்தி இருந்தால் மாவை சேனாதிராஜா கூறியிருக்க மாட்டார் இப்பொழுது தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி. ஆகவே இந்த செயல்பாடுகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத செயல்பாடு மட்டுமன்றி மிக முக்கியமானது முதலாம் தேதி இந்த அறிவித்தல் கொடுக்கப்பட்ட விடயத்தை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
27ஆம் தேதி தான் இந்த அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா உறுப்பினர்களுக்கும் வழங்கதோ தெரியவில்லை. அந்த 27ஆம் தேதி வந்து எனக்கே கிடைக்கப்பட்டது 30ஆம் தேதி. 1ஆம் தேதி அங்கே கூட்டம். ஓகே, குறுகிய காலத்துக்குள் இந்த செயல்பாடு நடைபெற்றிருக்கிறது. இந்த அறிவித்தல் திரு யோகேஸ்வரன் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று அவர் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். ஆகவே இந்த செயல்பாடு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகிறேன் என்றால், இந்த தெரிவுகள் சரியான முறையிலே கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்கப்படாமல் திட்டமிட்டு இந்த செயல்பாடு நடைபெற்றிருக்கு என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்று நான் கூற ஆசைப்படுகின்றேன். ஆகவே இந்த ஒரு விடயத்தையும் பார்க்க வேண்டும் என்னவென்றால், இந்த திரு ஸ்ரீதரன் அவர்கள் இங்கே மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், மாவே சேனாதிராஜா அவர்கள் இங்கே கூட்டத்துக்கு வருவதாக இருந்த பொழுது அவருக்கு சுயயினம் காரணமாக வைத்தியருடைய ஆலோசனையின்படி அவர் செயலாளருக்கு அறிவித்திருக்கிறார், தனக்கு வர முடியாது, ஆகவே நீங்கள் கலந்தாலோசியுங்கள், முடிவுகளை புறக்கெடுப்போம் என்று கூறியிருக்கிறார். இங்கே பார்க்க வேண்டும். அதே போல ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநாட்டுக்கு, ஸ்ரீதரனும் சார்ல்ஸ் நிர்மலானும் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டியிருந்ததினால் ஸ்ரீதரன் அவர்கள் கடிதம் மூலமாக செயலாளருக்கு அறிவித்திருக்கிறார். அதே போல மாவைக்கும் கூறியிருக்கிறார், தான் 6ஆம் தேதி வரைக்கும் தான் வெளிநாட்டில் இருப்பதனால் எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் எந்த விடயமாக இருந்தாலும் 6ஆம் தேதிக்கு பிறகு செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார். செயலாளருக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஆனால் இப்படியான சூழ்நிலையிலே மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், எங்களுடைய நல்லூர் திருவிழா, தேர் திருவிழா அன்றைய தினம் நடைபெறுகிற தினத்திலே இந்த கூட்டத்தை வைக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி இருந்திருந்தால் அவர்கள் கூறக்கூடும், அவர்கள் இன்னொரு விடயத்தை செயலாளர் கூறியிருக்கிறார். ஏன்னா இது வெளிப்படையான கதைக்க வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கட்சிக்குள்ளே இந்த விடயத்தை நான் கூற வேண்டும் என கட்சிக்குள்ளே இருக்கிறது, கட்சிக்குள்ளே ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பொறுப்பு கூறும் தன்மை இருக்க வேண்டும் கட்சிக்குள்ளே. ஆனால் அந்த தன்மையெல்லாம் மாறுபட்டு விட்டது. 21ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21ஆம் தேதி தேர்தல் நடைபெற்ற தலைமைத்துவ தேர்தல் வரலாற்றிலேயே முதல் முதலாக ஒரு தமிழரசு கட்சியிலே தேர்தல் நடைபெற்றது. ஆனால் 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 10ஆம் தேதி மறைந்த திரு சம்பந்தருடைய வீட்டினிலே இந்த கூட்டம் நடைபெற்ற பொழுது நான் வெளிப்படையாக கூறினேன், ஒரு வருடங்களுக்கு ஒருவராக அதை பதவியை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று. ஆனால் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறுதியாக இப்பொழுது வழக்கு நடந்து 9 மாதங்கள் முடிந்து விட்டது. ஆகவே இப்போ 2 விடயத்தை நான் கூற வேண்டிய, வெளிப்படையாக கூற வேண்டிய கட்டத்திற்கு வந்துவிட்டது. 2 அணிகள், கட்சிக்குள்ளே 2 அணிகளினால் தான் இந்த நிலைப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. 2 அணிகள் இல்லை, 10 அணிகள் என்று இருக்கட்டும். ஆனால் மக்களுடைய, எங்களுடைய தமிழ் தேசிய தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்று பேசுகின்ற மக்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஆகவே இந்த நிலையிலே ஸ்ரீதரன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்ற சார்ல்ஸ் அவர்கள் வெளியே, ஸ்ரீதரன் சார்ல்ஸ் வெளிநாட்டை சென்றிருக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் மாவை சீனாதராஜா கூறியிருக்கிறார், இது கலந்துரையாடுங்கள். அதே போல இன்னொரு விடயத்தை நான் கூற வேண்டும் என்னென்றால், மாவை சீனாதராஜா கடந்த முறை கூட்டத்திலே இது நான்கு முறை கலந்துரையாடல் நடைபெற்றது. கடந்த முறை கூட்டத்திலே கலந்துரையாடலே அவர்கள் 5 பேரை நியமித்து ஐவருமாக ஒரு விடயத்தை இந்த பேச்சுவார்த்தைக்கான முழு விடயத்தையும் ஆராய்ந்து ஐவரும் ஒரு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும், சமர்ப்பித்து அதன் அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்பதுதான் கடந்த முறை தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை அந்த 5 பேரும் ஒரு கலந்துரைக்கலை தனியாக திரு கௌரவ உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய ஒரு அறிக்கையை வெளியிட்டு அந்த அறிக்கையின் அடிப்படையிலே இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே என்ன அடிப்படையிலே இந்த முடிவு எடுக்கப்பட்டது நான் மிகுதியாக பேச வரவில்லை. ஆனால் எந்த அடிப்படை என்னுடைய நிலைப்பாடு என்றால் எந்த அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்பது முக்கியமாக கேள்விக்குறியாக இருக்கின்றது. மாவை கூறியிருக்கிறார், மாவை சேனாதிராஜா வர முடியாத நிலைமை இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து உடனடியாக அவரோடு தொடர்பு கொண்டிருக்கலாம் அல்லது இதை தள்ளி வைத்திருக்கலாம். இவர்கள் கூறுவது போல 4ஆம் தேதி தபால் மூல வாக்களிப்பு வருகிறது, அதனால் தான் முடிவெடுத்தோம் என்று செயலாளர் கூறுவது அதை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்றால் இந்த முடிவை முன்னருமே எடுத்திருக்க வேண்டும், கலந்து ஆலோசனை செய்து எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி அவ்வாறு செய்யவில்லை. ஆகவே அந்த அடிப்படையில் இந்த முடிவு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட நிலைப்பாடு. எந்த வேட்பாளர் என்பது அல்ல பிரச்சனை, யாராகவும் இருக்கலாம். கட்சியில் ஒரு முடிவெடுக்கப்படும் இருந்தால் சரியான முறையில் முடிவெடுக்கப்பட வேண்டும். அனைவரும் தங்களுடைய திருப்பத்தை ஜனநாயக முறையில் அந்த முடிவு எடுக்கப்படவில்லை, ஜனநாயக முறையில் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு ஒரு முடிவு ஒன்று எடுக்கப்படுமா இருந்தால் தலைவருக்கு தெரியாது, தெரிவு செய்யப்பட்டது தெரியாது, தலைவருக்கும் தெரியாது. இவ்வாறான முடிவுகள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்பதுதான் எனது நிலைப்பாடு. ஆகவே இந்த நிலையிலே தமிழரசு கட்சியினுடைய இந்த தீர்மானம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத தீர்மானம் என்றும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு ஆகும். நிச்சயமாக இப்பொழுது ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது என்ன வெளிப்படையாக வந்துவிட்டது. நானும் என்றளவு 2 அணிகள் என்று கூறிய பொழுது நான் 2 அணிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் ஒரே கட்சிக்குள் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கின்றோம். வீடு எங்கள் சின்னம். அந்த வீட்டுக்குள்ளே வரலாற்றிலே முதல் முறையாக ஏன் 2 அணியானது? பதவி, தலைமைத்துவ வெறி, தலைமைத்துவ வெறியும் பதவி நாங்கள் லட்சக்கணக்காக இழந்திருக்கிறோம். இந்த மண்ணுக்காக எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் லட்சக்கணக்காக இழந்திருக்கிறோம். ஆனால் ஒரு சிறிய பதவிக்காக வேண்டி இன்று இந்த கட்சி வந்து ஒரு படுகொலியிலே தள்ளப்பட்டு விட்டது என்பது மிகவும் வேதனையான விடயம். ஆகவே இந்த வகையிலே பார்க்க போனால் 2 அணிகளாக இருப்பவர்கள், இந்த 2 அணிகளானது தான் இந்த காரணத்துக்கு முக்கியமான காரணம் என்பது இந்த நிலைப்பாட்டுக்கு முக்கியமான காரணம் 2 அணிகள். 2 அணிகளிலே 25 பேர் வாக்கள் வந்திருக்கிறார்கள். நான் நான் அப்பொழுது அங்கே நடைபெற்ற பொழுது கூறுகிறேன், இது கலந்துரையாடல் நடத்தி கொண்டிருக்க வேண்டாம், ஒரு முடிவெடுக்க வேண்டும், ஒரு தேதியை குறிப்பிடுங்கள் என்று. அப்பொழுது எனக்கு கூறவில்லை, இல்லை நாங்கள் முடிவெடுக்க போகிறோம் என்று. அப்படி கூறியிருந்தால் நான் இருந்திருப்பேன். நான் நினைச்சேன் கலந்துரையாடல் வழமை போல் நடைபெற போகிறது என்று கூறிவிட்டு நான் வெளியேறிவிட்டேன். ஆனால் 25 பேர் அங்கே பிரசன்னமாயிருக்கிறார்கள். 19 பேர் வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். இங்கே 6 பேர் வந்து எனக்கு அறிய கிடைத்தது மூலம் 6 பேர் வந்து பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு ஆதரவளித்திருக்கிறார்கள். ஒரு விடயத்தை நான் இங்கே வெளிப்படையாக கூற வேண்டும் என்னவென்றால், 2-3 தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அரியநேந்திரனுக்கு ஆதரவளிப்பதில்லை ஒன்று, இரண்டாவது அரியநேந்திரன் இந்த போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்று. போட்டியிலிருந்து அரியநேந்திரன் விலக வேண்டும் என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. ஜனநாயக நாட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தற்றுணர்வு அதிகாரம் இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் அவரை போட்டியிலிருந்து விலகும்படி கூறுவதற்கு இந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்றால் ஒருவரை போட்டியிலிருந்து விலகும்படி கூறுவதற்கு அவசியம் இல்லை. அந்த அதிகாரம் அவர்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறதா இருந்தால் சொன்னால் இது கட்சியில் பலருக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டும், அது வேறு விடயம். ஆகவே தொடர்ந்தும் இந்த இரண்டு அணிகளாக செயல்படுமா இருந்தால் என்னுடைய நிலைப்பாடு என்னவென்றால், வெளிப்படையாக நான் கூறுகிறேன், அன்றிலிருந்து இன்று வரைக்கும் 15 ஆண்டுகளாக இந்த கட்சிக்குள்ளே இருக்கிறேன். வெளிப்படையாக கூறுகிறேன், எதையும் எதிர்பார்த்திருக்கவில்லை. வெளிப்படையாக கூறுகிறேன், இந்த கட்சி தமிழர் விடுதலை கூட்டணிக்கு நடந்த விடயமும் அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சிக்கு 2020ஆம் ஆண்டு நடந்த விடயமும் தான் அடுத்த தேர்தலை சந்திக்க வேண்டி வரும். அதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. கட்சி இருக்காது, வீடும் இருக்காது. அந்த நிலவரத்துக்கு தான் இது தள்ளப்படுகிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் முன்வைக்கின்றேன். கட்சியின் நில பொதுமக்கள், அது எங்களுடைய சமூகத்தின் நலன் கருதி, எங்களுடைய கட்சி நலன் கருதி நிச்சயமாக மீண்டும் மத்திய செயற்குழு அழைக்கப்பட்டு அனைவருக்கும் அறிவித்தல் கொடுக்கப்பட்டு 41 பேருக்கும் அறிவித்தல் கொடுக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு கால எல்லைக்குள்ளே அதை இன்னும் அறிவித்தல் கொடுப்பது கூட இன்று தொலைபேசியிலேயே கொடுக்க முடியும். ஒரு நாளிலேயும் வைக்க முடியும், 2 நாளிலேயும் வைக்க முடியும். கால எல்லை அங்கே குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அறிவித்தல் ஒழுங்காக அறிவித்தல் கொடுக்கப்பட்டு இந்த மீண்டும் மத்திய செயற்குழு கூடப்பட்டு ஒரு சரியான முடிவு எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது செயல்படுத்தப்படாவிடின் இந்த நிலையில் கட்சி விலாசமற்று போய்விடும். ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன், மீண்டும் மீண்டும் நாங்கள் வந்து அமாவாசையை சந்திக்கப் போகிறோம். தேய்ந்து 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 கட்சி 22லிருந்து 5 ஆசனமாக இருக்கின்றது, தேய்ந்து போய் இருக்கிறது. மீண்டும் இந்த முறையோடு அடுத்த தேர்தலில் நிச்சயமாக ஒரு அமாவாசை சந்திக்கும் சூழ்நிலை நாங்கள் உருவாக்கிவிடக் கூடாது என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். இல்லை, ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் என்னவென்றால், கட்சிகள் சிதறிவிட்டன. இந்த டிவைட் அண்ட் ரூல் பாலிசியை சரியாக, அதாவது கூறவழிக்கிட்டால் நாங்கள் பார்ப்போமா இருந்தால், விடுதலை புலிகளுடைய இரண்டாக பிளவுபட்டது. அதே போன்று பொதுஜன பெரமுன, அதாவது எதிர்பார்க்கவில்லை, பொதுஜன பெரமுன சிதறிவிட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி விலாசமற்று போய்விட்டது. இப்படியே இன்று கடைசியாக தமிழரசு கட்சி அதே நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டிருக்கிறது. இதுதான் மிகவும் கவலைக்குரிய விடயம். ஆகவே இந்த நிலைப்பாடு இது மாறப்பட வேண்டும். ஏனெனில் இதுக்கு அடிப்படை காரணம் என்று 78ஆம் ஆண்டு கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன், அந்த அரசியலமைப்பின் காரணத்தாக எல்லோருமே கட்சி தலைவராகி விட்டார்கள். பதவி, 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 இந்த பதவி தன்னலம் சுயநலமே தவிர பொதுநலம் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் ஏதோ ஒரு பலகீனம் இருக்கிறது. அந்த பலகீனத்தை சரியாக தலைமைத்துவங்கள் பாவிக்கின்றன.